கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
வண்டி ஸ்டார்ட் பண்ணால் சுற்று வாங்குது. இது காரணம் என்னென்னா, இது ஹீட்டிங் ப்ளக் வந்து கரெக்டாக இல்லையாட்டிருக்கு, ஏதோ ஒன்று மிஸ் ஆகலாம். அதனால் இப்போது ஹீட்டர் ப்ளக் வந்து இதனுடைய ஒயரை கழட்டியாச்சு. கழட்டிட்டு இந்த இதை எடுக்கணும். இந்த கிளிப் எடுத்தால் தான் நம்ம ஒவ்வொரு ப்ளக்கும் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ப்ளக் ஒர்க் ஆகுதான்னு பார்க்க முடியும். இப்போ இது எல்லா இதுவும் கழட்டியாச்சு. இப்போ கழட்டினோன்னா இந்த கிளிப்பை மட்டும் எடுக்கிறோம். நாம பொறுமையாக எடுத்துக்கோங்க. இப்போ கிளிப் எடுத்தாச்சா? இப்போ இது ஒவ்வொன்றும் ஹீட்டிங் ப்ளக்கு. இது 1 2 3 4. இது ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு நம்ம பேட்ரி போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஒரு ஒயர் வந்து நம்ம இதில் பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணி பேஸில் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நியூட்ரு கிடையாது, பேஸில் கனெக்ட் பண்ணி இந்த ஒரு ப்ளக்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ப்ளக்காக. இது எதுவும் வரல, எதுவும் வரல, வரல, இது வருது. அப்போ 3 ப்ளக்கு நமக்கு வந்து 3 ப்ளக்கு ஒர்க் ஆகலை. இப்போ இது ஃபோக்கஸ் பண்ணு. இப்போ 4 ஹீட்டிங் ப்ளக்கு கழட்டிட்டோம். இது நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு முதலே ஒரு தடவை நான் செக் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஸ்பேனரில் இது பாசிட்டிவ், இதுக்கப்புறம் இதில் டச் பண்ணுங்க பாடியில். இந்த புகை வருது இல்லையா, பாருங்க, அப்படியே ஹீட் ஆகுதுல்ல, இது அப்படியே ஹீட்டிங் ஆகி கடைசி வரைக்கும் வரும். இது ப்ளக்கு நல்லாயிருக்கு. இது அவுட்டு, இது ஒன்றுமே வரல. இது அவுட்டு, ஒன்றுமே வரல. இது அவுட்டு. இப்போ நம்ம வண்டியில் 3 ஹீட்டிங் ப்ளக் அவுட்டு. இப்போ புது ஒரு செட்டாகவே மாற்றிடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா 3 போய் 1 மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. நீ எதுக்கு அதை ஒன்று மட்டும் வச்சுட்டு. இதுதான் ஹீட்டிங் ப்ளக்கு. நம்ம இன்ஜினை வந்து சுற்ற விடாமல் குயிக்காக ஃபயர் பண்ணிடுறோம். இப்போ இதை கழட்டியாச்சு. இதை கழட்டுறதுக்கு உண்டான ஸ்பேனர் 10ஆம் நம்பர். இந்தமாரி லென்த்து டீ ஸ்பேனர் வேணும். அது இருந்த இடம் இது. இப்போ 4 ஹோல்ஸ் தெரியுங்களா? 1 2 3 4. இதில் இப்படி இருக்கும்.
இதை நாம் ஸ்பேனர் போட்டு கழட்டியாச்சு. இந்த நாலும் தான் நம்மளுக்கு வந்து ஃபயரிங் செக்ஷனு. இது முக்கியமானது. இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஹீட்டிங் ஆகி டீசலை வந்து ஃபயர் பண்ணுறது. இப்போ நமக்கு வந்து வண்டி காலையில் ஸ்டார்ட் பண்ணாலே சுற்று வாங்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் ஃபயரிங் ஆகாத, டீசல் இல்லாமல் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டீசல் ஃபில்ட்ரு மாட்டிட்டோம், ஏர் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதையும் மாற்றிட்டா ஃபேமிலி. இதோட செட்டு வந்து கிட்டத்தட்ட போஸ் கம்பெனிலாம் 1000 ஒரு ப்ளக் ஒன்று 350 ரூபாய் நம்ம சொல்கிறாங்க. இனிமேல் தான் போய் வாங்க போகணும். நேற்று கேட்டு வந்துட்டேன். இதில் 3 போச்சு, ஒன்று தான் நல்லாருக்கு. அதனால் நாளையுமே மாற்றிடலான்ட்டு இருக்கிறேன். ஹீட்டிங் பிளக்கில் வந்து நம்ம கழட்டினதுனால உள்ளே அந்த டஸ்டெல்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து செல்ஃப் போட்டு கொஞ்சம் இதில் வந்து ஏர் வெளியே வர மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபிட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு தடவை போடுங்க. இப்போ கரும்புகையில் வருது பாருங்கள், கார்பன்லாம் வந்துடும். போதும், நிறுத்துங்க. மறுபடியும் அடிங்க லேசா. ஓகே, இப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்போ கார்பன் வந்து அதுக்கப்புறம் ஒயிட்டு அந்த இது டீசலோட வழி வந்துருச்சு. இனிமேல் வந்து நம்ம மாட்டலாம். இப்போ போஸோட ஹீட்டர் பிளாக்கு 4 வாங்கிட்டு வந்துச்சு. இது நாலும் 1200 ரூவா சொன்னாங்க, 1100 ரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் புதுசு. இது நாங்கள் அங்கே கடையிலே செக் பண்ணி ஹீட் ஆகுதான்னு பார்த்துட்டே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதேமாரி 4 பிளக்கு. இதுக்குண்டான 10ஆம் நம்பர் ஸ்பேனர். இதுக்கு தேவையான இதுதான் 4 பிளக்கு, 10ஆம் நம்பர் ஸ்பேனர். மாட்ட வேண்டிய இடம் ஒவ்வொன்றும் ஹோல்ஸ் இருக்குது. இதுதான், இது 4 இதுலேயுமே ஹோல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்படி நாளையுமே ஃபிட் பண்ணணும்.
ஒன்று நாலும் போட்டாச்சு. நாலாவது ஃபிட் பண்ணிட்டுக்கிறோம். ஓரளவுக்கு டைட் வைங்க, ரொம்ப வச்சிட வேண்டாம். ஓகே, இப்போ இந்த நாலுமே நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நாலுக்கு கனெக்டிங் பண்ணக்கூடிய இந்த பிளேட்டை போட போகிறோம். ஏன்னா இது நாலுக்குமே தான் லைன் கிடைக்கும். ஒன்றுக்கு லைன் கொடுத்துட்டாலே நாலுக்கும் கிடச்சிக்கு. இந்த தளப்பில் நம்ம வந்து இந்த தளப்பில் நாம் இப்போ வந்து பவர் கொடுத்தாச்சுன்னா, இந்த தளப்புக்கு பவர் கொடுத்துட்டா இந்த 4 தளப்புக்கும் பவர் வந்து 12 வோல்ட்டை வந்து கடத்தி இது வந்து எல்லா ப்ளக்கிங்க்கும் ஹீட்டுக்கு ஒர்க் பண்ண கொடுத்துரும். இது 7ஆம் நம்பர் பாக்ஸ் போட்டு நாம் இந்த நட்டெல்லாம் டைட் பண்ணணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த இடத்துல நட்டுக்கு மிஸ் ஆனாலும் உள்ளே போய் மாட்டிக்கி. இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இது நம்ம பேட்ரியிலேருந்து பவர் வருது. அந்த பவரோட ப்ளக் வந்து இங்கே இருக்குது. இந்த ஹீட்டர் ப்ளக்கில் ஒன்றுக்கு லிங்க் ஆகிட்டாலே இது வந்து கண்டினியூட்டி பேரல். இது 4 ப்ளக்குமே இந்த கரண்ட்டு போகும். இந்த கரண்டானது நாம் சாவி போட்டோன்னா ஸ்பார்க் ப்ளக் வந்து அந்த சுருளாட்டுக்கும் சுருள் கம்பி வந்து ஆஃப் ஆனோடனே நாம் ஆன் பண்ணால் 20 செகண்டுக்குள்ளே நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது கொடுக்குற லைனிங் அவ்வளோதான். இதில் வந்து 20 செகண்டுக்குள்ளே வந்து பவர் வரும் ஒரு தடவை கீ போட்டாலே. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஆஃப் பண்ணி தான் போடணும். இப்போ அதெல்லாம் இது ஃபிட் பண்ணிட்டோம். எதுக்கும் டீசல் பம்பு கொஞ்சம் பம்ப் பண்ணிக்கிறேன். இல்லை கழட்டி வேலை செஞ்சுக்கிறோம். வண்டி இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போது ஏர் ஃபில்ட்ரு மாட்டிட்டோம், டீசல் ஃபில்ட்ரும் மாட்டியாச்சு. இதுக்கு ஸ்டார்டிங் வந்து சுற்று வாங்குச்சு. அதாவது சுற்று வாங்கினா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை, டீசல் இருக்குது, சுற்று வாங்குது அப்படின்னா இந்த ஹீட்டிங் காயிலில் ஏதோ ஒன்று ரெண்டு போயிருக்கலாம். நம்மளதில் 3ம் போயிடுச்சு. இப்போ நம்ம 4மே மாற்றிட்டோம். 1100 ரூபா இது மொத்த ப்ளக்குக்குமே. இது போஸ் கம்பெனியோட ப்ளக். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் நீங்களும் செஞ்சு பழகுங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் எர்த்து கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுவும் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போது ஹீட்டிங் க்ளோவ் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சுற்று வாங்கன்ட்டு. அவ்வளோதான். ஒரு 1100 ரூபாவில் வண்டி அதிக சுற்று வாங்கி கூலிங் டைமில் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாமே கரெக்ட் பண்ணியாச்சு. இதுதான். இதில் 20 செகண்டுக்கு மட்டும்தான் கரண்ட் வரும். அதாவது அந்த க்ளோவிங் நாம் சுவிட்சு வந்து இப்படி அடித்து ரிலீஸ் பண்ணுற டைம் தான் பவர் வர்றது, அதுக்கு மேலே வராது. மறுபடியும் நம்ம ஆஃப் பண்ணி போட்டால் தான் வரும். ஏன்னா கண்டினியூட்டியாக பவர் வந்துட்டு இருக்காது. ஒன்ஸ் இதை ஃபயர் பண்ணி கொடுத்துட்டா வண்டி எல்லாமே ரன் ஆகிக்கும்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.